வணக்கம் ஜோதிட நண்பர்களே தமிழ் புத்தாண்டு வரும் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்க போகுது மிதன ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம முழுமையாக பார்க்க போறோம் இந்த வீடியோவை பார்க்கறக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மிதன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பொதுவாகவே புத்தி கூர்மை அதிகமாக இருக்கிற நபர்களாக இருப்பாங்க நேர்மையான நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சமூகத்தில் பார்த்திங்கன்னா பிரபலமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது பேச்சு திறன் கண்டிப்பாகவே அதிகமாகவே இருக்கும் நகைச்சுவை உணர்வோட பேசும் திறன் இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும் இந்த தமிழ் ராசிக்காரங்களுக்கு ராகு பகவான் வீட்டிலையும் கேது பகவான் மூன்றாம் வீட்டிலையும் குரு பகவான் உங்க ராசியிலையும் சனி பகவான் பத்தாம் இடத்திலையும் இருக்க போகிறாங்க இந்த தமிழ் புத்தாண்டு மிதன ராசிக்காரங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள் மிகவும் சிறப்பாகவே இருக்கும் சொல்லலாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் ராகு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுல இருக்கிற காரணத்தினால குடும்பத்துல மகிழ்ச்சியும் நல்ல நிகழ்ச்சிகளும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும் அதே போல குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நிதி நிலை சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் குடும்பத்தாரிடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு பெரியவர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம் வீட்டுல மகிழ்ச்சிகரமான செய்திகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு உறவினர்களோட ஆதரவு உங்களுக்கு முழுமையாகவே கிடைக்கக்கூடும் சொல்லிடலாம் மன அமைதி உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கும் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லிடலாம் உறவு சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு வாழ்க்கை துணையுடன் வெளி சென்று வர வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம் குடும்பத்தின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த ஆண்டு மிதனராசிக்காரர்களுக்கு உண்டாகும் வீடு வாங்குற யோகங்கள் நிறையவே உங்களுக்கு கிடைக்கும் சொல்லலாம் அதே போல் வழக்குகள் சார்ந்த விஷயங்களில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும் குடும்ப நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா தகுந்த நல்ல வேலை வாய்ப்பு அமையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா மிதனராசிக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டம் அதிகமாகவே கிடைக்கும் குறிப்பா பாத்தீங்கன்னா சனி பகவான் பத்தாம் வீட்டுல இருக்கிற காரணத்துனால எந்த அளவுக்கு உங்களோட உழைப்புகளை போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபங்கள் நிச்சயமாகவே கிடைக்கும் புதிய திட்டங்கள் நீங்க ஈற்றி அதுல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம் தொழில் விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் நிறைய மிதன கிடைக்கும் இருந்தாலும் கேது பகவான் மூன்றாம் வீட்டுல இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா சில தடைகள் பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுக்கு வெற்றிகள் பாத்தீங்கன்னா இறுதியில நிச்சயமாகவே கிடைக்க கூடும் அதே போல தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா முதலீடுகளை எந்த அளவுக்கு நீங்க செய்யறீங்களோ அதுக்கேற்ற லாபங்களை கண்டிப்பாகவே ராசிக்காரங்க பார்க்க முடியும் பங்கு சந்தை சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய லாபங்களை மிதுன ராசிக்காரங்க பார்க்க முடியும் புதிய பங்குகள் வாங்கி போறதுனாலையும் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம் கடனுகளை முற்றிலும் திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிறைய ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா போட்டிகள் இருந்தாலும் வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும் நீண்ட நாளாக திட்டமிட்ட செயல்கள் எல்லாம் இந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு நீங்க நிறைவேற்றி கொள்வீங்கன்னு சொல்லலாம் தொழில புதிய மாற்றங்கள் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம் வியாபாரத்துல பாத்தீங்கன்னா வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கும் சொல்லிடலாம் தொழில் ரீதியாகவும் வேலை சார்ந்த விஷயங்களையும் இடமாற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிறையாவே மிதுநராசிக்காரங்களுக்கு இருக்கும் சொல்லிடலாம் தொழிலில் புதிய முயற்சிகள் நீங்க எதை எடுத்தாலும் சரி அதுல வெற்றிகள் நிச்சயமாகவே கிடைக்கும் வேலை கொண்டிருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல தகுந்த வேலை வாய்ப்புகள் நிச்சயமாகவே அமையும் சொல்லலாம் அதே போல வேலையில பதவி உயர்வுகளோ சம்பள உயர்வுகளோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும் மேல் அதிகாரிகளோட ஆதரவு உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம் புதிதாக வேலை தேடி இருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல தகுந்த வேலை வாய்ப்புங்கிறது நிச்சயமாகவே அமையும் அரசாங்க வேலைக்காக காத்து இருக்கும் நபர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம் வேலை பழு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கும் வேலை சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா பயணங்கள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம் வேலையில இடமாற்றத்துக்காக காத்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு பாத்தீங்கன்னா நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களோட கனவுகள் கண்டிப்பாகவே நிறைவேறும் சொல்லலாம் வேலையில பாத்தீங்கன்னா புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும் சொல்லலாம் நீண்ட கால எதிர்பார்ப்புகள் வேலை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நிச்சயமாகவே நிறைவேறக்கூடும் சின்ன சின்ன நெருக்கடிகள் பார்த்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாகவே இருக்கக்கூடும் இருந்தாலும் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே இருக்கும் சொல்லிடலாம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா மிதனராசிக்காரங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்கு சேமிப்பு போன்ற விஷயங்களை நீங்க ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் நிறையாவே ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும் குறி கண்டிப்பா பாத்தீங்கன்னா வீடு நிலம் முதலீடுகள் செய்யும் போது உங்களுக்கு அதுக்கேற்ற லாபங்களா கண்டிப்பாகவே பார்க்க முடியும் வேலை ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் நல்ல லாபங்கள் உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் வங்கி கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிறைய மிதன ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும் சொல்லலாம் வீடு கட்டுறதுக்காக நிறைய பேர் திட்டமிட்டு வருவீங்க உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய சுற்று வட்டாரமும் உறவினர்களும் உங்களுக்கு அதிகமாகவே உதவிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம் தானம் தர்மம் காரியங்கள்ல நீங்க ஈடுபடும் போது அதுக்கேற்ற நன்மைகளை மிதனராசிக்காரங்க கண்டிப்பாகவே இந்த காலகட்டம் பார்க்க முடியும் அரசாங்க உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும்னு சொல்லிடலாம் குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களோட ராசியில இருக்கிற காரணத்தினால நிதி நிலை உங்களுக்கு அதிகமாக சிறப்பாக இருக்கும் சொல்லலாம் எந்த அளவுக்கு முதலீடுகளை போறீங்களோ அதுக்கேற்ற லாபங்களை நீங்க கண்டிப்பாகவே பார்க்க முடியும் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருந்தாலும் கவனம் செலுத்துறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும்னு சொல்லலாம் உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும் குறிப்பா பாத்தீங்கன்னா தூக்கம் இன்மை மன அழுத்தம் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு பாதிக்க கூடும் சொல்லலாம் மன அமைதிக்காக பாத்தீங்கன்னா வெளி இடங்களுக்கு சென்று வர்றதும் யோகா மெடிடேஷன் போன்ற விஷயங்களை நீங்க ஈடுபடுறதும் ஆன்மீக திருத்தலங்களுக்கு போயிட்டு வர்றதும் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் அதே போல பிள்ளைகள் தொடர்பான விஷயங்களையும் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் ராசிக்காரங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாகவே பார்க்க முடியும் சொல்லலாம் கல்விக்காகவும் தொழில் துறைக்காகவும் நீங்க நல்ல செலவுகள் இந்த காலகட்டம் ராசிக்காரங்க செஞ்சுக்கிட்டு வருவீங்க குடும்பத்துல புதிய மகிழ்ச்சிகள் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும் குழந்தைகள் ரீதியாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே ராசிக்காரங்களுக்கு உண்டு பயணம் தொடர்பான விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா மிதுனரா

ராகு பகவான் ஒன்பதாம் வீட்டிலையும் கேது பகவான் மூன்றாம் வீட்டிலையும் குரு பகவான் உங்கள் ராசியிலையும் சனி பகவான் பத்தாம் இடத்துலையும் இருக்கிறது உங்களுக்கு பெரிய அளவுக்கு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நிச்சயமாகவே அமைத்து கொடுக்கும் இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளும்போது உங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லிடலாம் நன்றி இப்போ நான் சொன்ன அனைத்து பலன்களும் பாத்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே உங்களுடைய சுயஜாதிக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே உங்க வாழ்க்கையிலே நடைபெறும் சொல்லலாம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க்கை வளமுடன்